நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 70க்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், 20க்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் Dr Kavi muralikrishnan swamigal.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். குரு அருளாலும் திருவருளாலும் சுய சிந்தனையாக சுயமான ஒரு கட்டுப்பாட்டுக்காக இன்று சிந்திப்போம். மானுடம் என்பது, மனிதன் என்பது எப்படி எடுத்துக்கொண்டாலும், தனி ஒரு நபராக எடுத்தாலும் சரி, தன்னை தன்வசப்படுத்தி ஒருமுகப்படுத்தி வாழ்வது தான் வாழ்க்கை. அதனுடைய உச்சம்தான் நல்லறம் என்பது. இது பெரிய பெரிய மகான்கள் சித்தர்களாக சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து நாம் எடுத்துக்கிறதுக்கு முன்னால் ஒவ்வொருத்தரும் ஒரு வைராக்கியத்தை எடுத்துக்கணும். வாழ்க்கைனா எப்படி, இந்த வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்கணும், அதுக்கு என்ன குறையா இருக்குது, என்ன தடையாக இருக்குது, அந்த தடையிலிருந்து வெளி வர்றது எப்படி அப்படின்றது தான் அந்த சிந்தனை. ஒரு காலத்தில் சித்தர்கள் மிக அற்புதமான விஷயத்தை ரொம்ப எளிமையாக சொல்லியிருந்தாங்க. நிகழ்காலத்திலும் எத்தனையோ மகான்கள் இருக்கிறாங்க. இருந்தாலும் அடியே குருவருளால் திருவருளால் சிந்தைக்கு உட்பட்ட ஒரு விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நல்ல விஷயங்கள் தரமானது என்று தெரிந்தால் மற்றவர்களுக்கு பகிர்ந்து புண்ணியம் பெறுங்கள், சேவை செய்யுங்கள். இதற்கு பேர் ஞானதானம். முதல்ல ஒரு மனுஷனுக்கு உடல் சுத்தமாக இருக்கா, மனம் சுத்தமாக இருக்கா, எண்ணம் சுத்தமாக இருக்கா, இப்படி தனித்தனியாக யோசனை பண்ணால் சித்தம் என்கின்ற ஒரு மதிநுட்பம் தெளிவு வரும். சித்தம் என்பது ஒரு ஆகாசமான வெட்ட வெளியான ஒரு விஷயம் நமக்குள்ள இருக்கு. அது சுத்தமாக இருந்தால் தான் நம்முடைய சிந்தனை, நம்முடைய சொல், நம்முடைய செயல்கள்லாம் சரியாக இருக்கின்றது. முன்னோர்கள் வகுத்து கொடுத்த வழி, ஆராய்ந்து சொன்ன வழி, அனுபவித்து சொன்ன வழி. அந்த வழியில சித்தமே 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 நீ சுத்தமாயிருக்கத்தான் வேணுமே, சித்தமே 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 நீ சுத்தமாயிருக்கத்தான் வேணுமே, மொத்தமாய் கெட்டு போயிருந்தாலும், முன்பு மொத்தமாய் கெட்டு போயிருந்தாலும் பத்தர மாத்து தங்கமாய் மாத்துவேன், பத்தர மாத்து தங்கமாய் மாத்துவேன், உன்னை மாத்துவேன், நான் மாத்துவேன்.
இந்த சித்தம் தெளிவடையாத முற்பிறப்பியாலோ அல்லது இந்த பிறவியில் நாம் சேர்கின்ற சேர்க்கையாலேயோ நம்முடைய குடும்ப சூழ்நிலையாலோ தொழில் சூழ்நிலை நம்ம சித்தங்கள் மாசுபட்டு அது திரையிட்டு மூடப்பட்டிருக்கும். அதை நாம் எப்படி சுத்தம் செய்யணும் அப்படின்றதான் விஷயம். இது தேவையா அப்படின்னு கூட கேட்கலாம். ஆனால் சித்தம் தெளிவாக இருந்தால் தான் தொழில். இதில் சாமியார்கள் தான் இப்படி இருக்கணும்னு இல்லை. ஒரு தொழில் செயல்படுறவங்க, ஒரு வியாபாரம் செய்கிறவங்க, ஒரு நல்லறமான குடும்பத்தை நடத்துகிறவங்க, நல்ல பிள்ளைகளை வளர்க்குறவங்க, கணவன் மனைவி உறவு அன்போடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியா இருக்குன்னா சித்தம் தெளிவாக இருக்கணும். அந்த சித்தம் தெளிவாக இருந்தால் தான் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். சிந்தனை தெளிவாக இருக்கும்போது நல்ல சொல், அன்பான வார்த்தைகள், அறிவான வார்த்தைகள் புலப்படும். சித்தமே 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 நீ சுத்தமாயிருக்கத்தான் வேணுமே, மொத்தமாய் கெட்டு போயிருந்தாலும் பத்தர மாத்து தங்கமாய் மாத்துவேன், உன்னை மாத்துவேன். அதற்கு அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓடித்திரிந்த மனமதை, இந்த மனசு ஓடிக்கிட்டே இருக்கு, எங்கேயோ அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கு. ஓடித்திரிந்த மனமதை திசை மாறி நடந்த எண்ணமதை, திசை மாறி நடந்த எண்ணமதை. இந்த எண்ணங்களும் பலவிதமா சிதறடிச்சு போகுது. எதை நினைக்கிறோம் எதை நினைக்கக்கூடாதுன்னு தெரியாத அளவுக்கு. ஓடித்திருந்த மனமதை திசை மாறி நடந்த எண்ணமதை பேசி பேசி கழித்த சக்தியை, சக்தி எப்படி வெளிப்படும், எப்படி வீணாகும்னா உழைச்சாதான் வீணாகும் இல்லை. அதாவது வெறும் வார்த்தைகளை பேசுவதால், இறைவன் நினைத்து பேசும்போது அது வரமா நமக்கு மாறிடும். தீய சிந்தனைகளால் வெற்று கதைகளை பேசும்போது அந்த ஆவி எனர்ஜின்னு இல்லையா, அந்த சக்தி விரயமாக்கப்படுகிறது. அதனால் வாழ்நாளும் குறைக்கப்படுகிறது, கெட்ட பெயரும் வருது. அப்படி ஓடித்தீரிந்த மனமதை திசை மாறி நடந்த எண்ணமதை பேசி பேசி கழித்த சக்தியை நான் பேசாமல் இருந்து வெல்லுவேன். அப்போ நிறைய பேசாத அமைதி, சில நேரத்தில் மௌன விரதம். இந்த மௌன விரதம்ன்றது எல்லாராலும் இருக்க முடியுமா தெரியல, முடியும், ஆனால் அதற்கான முயற்சி எடுக்கிறதில்ல. அப்படி பேசாமல் இருப்பதுக்கு பெரிய தவன்னே பேர் மௌன விரதம்னா. அப்போது இத்தனை விஷயங்கள் நாம் சித்தத்தை சரிப்படுத்த முதல் படி வீணாக பேசாமல், தீய எண்ணங்களை எண்ணாமல், மனதை ஒரு உணராமல் நம்ம வாழறது தான் இந்த பிரச்சனைக்கே காரணம். அப்போது சித்தம் தெளிவானா என்ன பண்ணணும்? மறுபடியும் சொல்கிறேன் நான், ஓடித்திரிந்த மனமதை திசை மாறி நடந்த எண்ணமதை பேசி பேசி கழித்த சக்தியை நான் பேசாமல் இருந்து வெல்லுவேன். அடுத்து நம்ம என்ன பண்றோம்னா, வாழ்க்கையில் மற்றவர்களுக்காக பயந்து இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ என்ன சொல்லுவாங்களோ, நம்ம தவறே செய்திருந்தாலும் அது துணிந்து நாம் அதை சரி பண்ணிக்கிறது பார்க்கணும். யாருக்கிட்டையும் அதை சமாதானப்படுத்தி மன்னிப்பு கேட்க தெரிஞ்சணும். அதுக்காக கோழைத்தனமாக பயந்து வாழக்கூடாது. எப்படி பயந்து பயந்து நடந்த நடையையும் வெட்கி நாணி நடந்த நிலையையும், ஐயோ இப்படி ஒரு வாழ்க்கை வந்துடுச்சு, இவ்வளோ கஷ்டமான விஷயம் வந்துச்சு, இவ்வளோ அவமானங்கள் வந்துடுச்சு, இவ்வளோ தவறுகள் நடந்துடுச்சுன்றது பயப்பட தேவையில்லை. பயந்து பயந்து நடந்த நடையையும் வெக்கி நாணி நடந்த நிலையையும் கேலி கிண்டல் செய்த ஊரவையும், ஐயோ இப்படி இவன் உதவ மாட்டான், முன்னுக்கு வர மாட்டான் அப்படிலாம் பேசுவாங்க இல்லையா? ஸோ அதை பற்றியெல்லாம் கூட நம்ம கேலி கிண்டலை கூட நம்ம மனசை இடம் கொடுக்கக்கூடாது. அவமானப்பட்ட மாதிரி நாம் மனசை வலிச்சக்கூடாது. திருந்த தான் பார்க்கணும், அதை தவிர்க்க பார்க்கணும். எப்படி? பயந்து பயந்து நடந்த நடையையும் வெட்கி நாணி நடந்த நிலையையும் கேலி கிண்டல் செய்திட்ட உறவையும் போலித்தனமான கௌரவம் தாண்டியே. இந்த போலித்தனமான கௌரவத்தை தாண்டிடணும், அப்போதான் வெல்ல முடியும். நமக்குள்ளே ஒரு வளையமிட்டு கொண்டு அசிங்கமாயிடுமா, அவமானம் ஆயிடுமா, 10 பேர் எதனா சொல்லிடுவாங்கன்னா அதுலேருந்து மாற்றமே வராது. துணிந்து நாம் செயல்பட்டு நடந்த தவறுகளை திருத்தும் போதுதான் இந்த செயல்பாடுகள் வரும். மறுபடியும் அதை உங்கள்கிட்ட மறுபடியும் பகிர்ந்துக்கிறேன் நான். பயந்து பயந்து நடந்த நடையையும் வெட்கி நாணி நடந்த நிலையையும் கேலி கிண்டல் செய்திட்ட உறவையும் போலித்தனமான கௌரவம் தாண்டியே. அப்போதான் அந்த சித்தத்தில் நாம் தெளிவு பெற முடியும். இல்லைன்னா அதே வெட்டி கோணி பய உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருந்தால் முன்னேற முடியாது, திருத்தங்கள் ஏற்படாது. அடுத்த நிலை இருக்கு. இந்த ரெண்டு விஷயம் சொன்னேன் இல்லையா, இப்படிலாம் இருக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, இதை சரி பண்றதுக்கு தான் நம் முன்னோர்கள் ரொம்ப ஆழ்ந்த விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இதுதான் அடுத்த கட்டமான தீர்வு. நம்ம இதெல்லாம் கேள்வியாக கேட்டிருந்தோம், இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னா அதற்கு என்ன வழி அப்படின்னா அதுதான் குருமார்கள் நமக்கு அருளச் செய்வது. அது பேர் தான் வரமாய் கொடுக்கும் ஞானம் என்பது. இந்த ஞானத்தை தான் புரிந்தால் தெளிந்தால் மற்றவரோடு பகிர்ந்து கொள்வது மிகப்பெரிய பாக்கியம். இப்படி ஒவ்வொன்றுக்குமே நாம் என்ன பண்ணணும்னு தெரியாதா இருக்கிறோம். அந்த செயல்களுக்கு பெரிய கல்வி கற்கணுமா, இல்லை பெரிய யூனிவர்சிட்டியில் போய் பட்டம் வாங்கணுமான்னா கிடையாது. நமக்கு நாமே தேர்ந்தெடுத்துக்கொள்ளும் பயிற்சி. அந்த பயிற்சியை எப்படி செய்யணுன்றது சரியான குருவருளால் குரு கிட்ட நாம் கேட்கும்போது அவர்கள் கொடுக்கும் பயிற்சியை நாம் தொடர்ந்து செய்யும் போது அது கிடைக்கும். அந்த பயிற்சி என்பது ரொம்ப கடினமான பயிற்சியா இல்லை, ரொம்ப எளிமையான பயிற்சி. ஆனால் தொடர்ந்து செய்ய வேண்டிய பயிற்சி. எப்படி? நாடி சுத்தம் என்னும் விதையிட்டு நாடியை முதல் சுத்தம் செய்யணும். நாடி சுத்தம் என்னும் விதையிட்டு பிராணாயாமம் என்னும் நல் பயிரிட்டு, நாடி சுத்தம் என்னும் விதையிட்டு பிராணாயாமம் என்னும் நல்ல பயிரிட்டு, மந்திர ஜபம் என்னும் உரமிட்டு, மந்திர ஜபம் என்னும் உரமிட்டு, தியானம் என்னும் பெரும் அரணிட்டு, தியானம் என்னும் பெரும் அரணிட்டு. அதாவது முதல் விதையை விதைக்கணும், அதை நல்ல பயிராக வளர்க்கணும், அதற்கு தகுந்த உரத்தை கொடுக்கணும், அதுக்கப்புறம் நல்ல வேலி அமைச்சு அரண் அமைச்சு அதை காக்கணும். ஏதோ விவசாயத்தை சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த விவசாயம் நமக்குள் நடக்கணும். எப்படி நாடி சுத்தம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாடி சுத்தம் செய்கிறது ரொம்ப எளிமையானது. அதாவது 8க்கு 16, 16க்கு 8ன்னு ஒரு கணக்கு இருக்குது. இதை குருமார்கிட்ட கற்றுக்கணும். இருந்தாலும் உங்களுக்கு எளிமையாக புரியறதுக்கு சொல்ல, இருந்தாலும் சரியான ஆசான்கிட்ட கற்றுக்கிறதா நல்லது. அதாவது இப்படி மூக்கை அடைச்சி வலது பக்கம் அடைச்சி இடது பக்கம் 8 1 2 3 4 5 6 7 8 மூச்சை இழுக்கணும். 8 கவுண்டிங்கில் அந்த மூச்சை இழுத்து மறுபடியும் இந்த மூக்கை மூடி 16 கவுண்டிங்கில் வெளியிடணும் நிதானமாக. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. ஸோ 8க்கு 16, 16க்கு 8, அப்படி இளம் வடமாக மாற்றி மாற்றி இந்த மூச்சு வந்து நாடி சுத்தமாகும். நாடி சுத்தமாகறதால மனம் தளர்வடையாது, ஒரு நிலை பெறும். அதுக்கு பேர் நாடி சுத்தின்னு சொல்லுவாங்க. இதுதான் தியானமா, இதுதான் பிராணாயாமம்னா அதிலிருந்து வேறுபட்டது பிராணாயாமம். அது நம்முடைய வாழ்நாளையே உயர்த்தக்கூடியது, நம்முடைய உடம்புல இருக்கிற அத்தனை விஷயங்களும் செம்மைப்படுத்தக்கூடியது. அது எப்படின்னா, இதே பயிற்சி தான் 8 ஒரு 20 செகண்ட் நிறுத்தணும், அதுக்கப்புறமா 16 விடணும், மறுபடியும் 20 செகண்ட் நிறுத்தணும். 8க்கு 20, 16க்கு 20, இது சர்க்கிள். அப்படி உணர்ந்து இந்த நாடி சுத்தியையும் பிராணாயாமத்தை செய்து ஒரு 15 நிமிஷம் இதை நம்ம செய்து முடிக்கிறோம்னா அந்த உடலும் மனமும் மூளையும் செல்களும் உயிர் பெற்று விடுகின்றன, நிலைத்த தன்மை கிடைக்கிறது. அப்போ நாடி சுத்தி செய்கிறோம், பிராணாயாமம் செய்கிறோம். அடுத்து ஒரு 5 நிமிஷம் நல்ல குருமார்கள் கொடுக்கப்பட்ட மந்திரங்கள் அல்லது முருகனை நினைத்து சரவணப ஓம் சரவணபவ நமச்சிவாய சிவாய நமக ஓம் நமோ நாராயணாய, இப்படி பல விதமான மந்திரங்கள் நமக்கு ராமநாமம். இப்படி ராமநாமத்தை கூட நம்ம எளிமையாக சின்ன சின்ன எது நமக்கு பிடிக்குமோ, எந்த தெய்வத்தை நம்ம நினைக்கிறோமோ, எது நமக்கு அருகில் இருக்கிறதா நம்ம நினைக்கிறோமோ அத்தனை விஷயங்கள் நம்ம ஜபிக்கிறோம். அப்போது நாடி சுத்தி, பிராணாயாமம், அடுத்து மந்திர ஜபம்.
இந்த மந்திர ஜபம்ன்றது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் செய்துக்கிட்டே அடுத்து ஒரு 10 நிமிஷம் மனதை ஒருநிலைப்படுத்தி உட்கார்ந்து தியானிக்கணும். நம்ம எதுவாக உருவாகிறோம், நாம் யார், நம்ம எதுக்காக பிறந்திருக்கிறோம், நாம் என்ன செய்ய போகிறோம், என்ன சாதிக்க போகிறோம், நம்ம எதுக்கு, நம்முடைய சாதனைகள் என்ன, எது வரைக்கும் நீடிக்கும், இப்படிலாம் தன்னைத்தான் உணர்ந்து, உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்தில் போகிற இந்த உன்னை அறிகிறது இதுதான் உனக்குள். இதற்கு என்ன பண்ணணும்னா பெருசாக பெரிய சாதனங்கள் எல்லாம் முடியாது. நேராக உட்காந்து சப்பரம், அதாவது சுகாசனம் சொல்லுவாங்க, சப்பலாம் போட்டு முதுகுத்தண்டை நேராக நிறுத்தி, கழுத்தை நேராக நிறுத்தி, தம் எண்ணத்தை புருவத்துக்கு மத்தியில் நிறுத்தி இந்த விஷயங்களை நாடி சுத்தியாகவும் பிராணாயாமமாகவும் மந்திர ஜபமாகவும் தியானமாகவும் இந்த 4 ஒரு 10 10 நிமிஷம் இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்து முடிக்கும்போது எல்லா வல்லமைகள் நமக்குள், எல்லா நல்ல உயர் சிந்தனைகள் நமக்குள், எல்லா வேத ஞானங்களும் நமக்குள், எல்லாமே நமக்குள் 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 நமக்குள்ளே இருக்கு. அது தெளிவாக அதுதான் இது நம்ம ஆரம்பத்திலிருந்து நம்ம சொல்கிறோம். சித்தமே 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 நீ சுத்தமாயிருக்க வேணுமே. நீ கெட்டு போயிருந்தாலும் பரவாயில்ல, உன்னை பத்திரமாத்து தங்கமாக நான் மாற்றுவேன். அப்படிப்பட்ட பத்திரமா தங்கமாக மாற்றணும். நீ பத்திரமா தங்கமாக ஆகணும்னா உன் மனம் அந்த நிலைக்கு வரணும், உன் சித்தம் தெளிவாடுன்னா இந்த முறைகள் நாம் செய்யணும். அப்படி செய்கிறதால வாழ்க்கையில் முன்னேற்றம். இது ரொம்ப நிதானமாக புரிஞ்சுக்கிட்டோம்னா, இதை செய்ய தொடங்கிட்டோம்னா, உங்கள் அருகில் இருக்கிற குருமார்கள் யாராவது கிடைச்சி நல்ல பயிற்சிகள் எடுத்துட்டீங்கன்னா உங்களை வெல்ல இந்த உலகில் யாரும் இல்லை. நினைத்தது நடக்கணும், தொட்டது துலங்கணும் சொல்லுவாங்கள்ல, இதெல்லாம் தானாக நடக்கும். ஏதோ மந்திர ஜாலங்கள் அல்ல, ஏதோ விளையாட்டு இல்லை, வியாபார வஸ்து அல்ல. நமக்குள்ளே நாமே முயற்சி எடுத்து பயிற்சிகள் செய்து வெற்றி அடைவதற்கான வழி. அதனால் முதல்ல நமக்கு தேவையானது நாடி சுத்தி, பிராணாயாமம், மந்திர ஜபம், தியானம். இந்த நாளும் அதற்கு ஒரு 10 10 நிமிஷம் ஆகும். பெருசாக நிறைய நேரம் தேவைப்படாது. ஆனால் அப்படிப்பட்ட சாதனைகள் இருந்தால் நிச்சயமாக உலகத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய முதல் ஆளாக நீ இருக்கலாம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.